Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா 10ஆம் வகுப்பு இயல் 8ல் பகுதி 3 ஞானம் செய்யுள். இதோடைய நூலாசிரியர் தீசோ வேணுகோபாலன். நூல்வெளி. நம் பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள கவிதை தீசோ வேணுகோபாலனின் கொடைவயல் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இவர் திருவையாற்றில் பிறந்தவர். மணிப்பால் பொறியியல் கல்லூரியில் இயந்திரவியல் பேராசிரியராக பணியாற்றியவர். எழுத்து கால புது கவிஞர்களில் ஒருவர். சரிங்களா? இவருடைய எழுத்து கால புது கவிஞர்களில் ஒருவர். இவரின் மற்றொரு கவிதை தொகுப்பு மீட்சி விண்ணப்பம். இவ்வளோதான் 10ஆம் வகுப்பு இயல் 8 பகுதி 3ல் ஞானங்கிற செய்யுள். இதோடைய நூலாசிரியர் தீசோ வேணுகோபாலன். முக்கியமான பாயிண்ட்னா இது மட்டும்தான். என்னென்னா இவர் இந்த பாடப்பகுதி தீசோ வேணுகோபாலனின் கொடைவயல் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இவர் திருவையாறில் பிறந்தவர். மணிப்பூரில் மெக்கானிக்கல் இன்ஜினியருக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணியிருக்காரு. இவர் எழுத்து கால புது கவிதைகளில் கவிஞர்களில் ஒருவர். சரிங்களா? இவருடைய எழுத்து கால புது கவிஞர்களில் ஒருவர். இவரின் மற்றொரு கவிதை தொகுப்பு மீட்சி விண்ணப்பம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.